ஹாய் வியூவர்ஸ், நீ வரக்கூடிய வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. நம்ம கார்த்திக் வந்து அவரோட அடையாளத்தையே மறைச்சிக்கிட்டு ரேவதிக்கு ஹஸ்பண்டாக இந்த ஊரில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பட் இப்போ வந்து ஜானகி, மைதிலி இவங்க ரெண்டு பேருமே கார்த்தி இருக்கிற ஊருக்கு வந்திருக்காங்க. நம்ம ரேவதி கூட க்ளோஸாகவும் பழக ஆரம்பிச்சிடுறாங்க. மைதிலி ரேவதி கிட்ட உன்னோட ஹஸ்பண்டை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு காட்டும்போது கார்த்திகை தான் காட்டுறாங்க. ஆனால் மைதிலி ரொம்ப தான் சந்தோஷப்படுறாங்க. சரி, அவர் வந்து தீபாவை நினைச்சுக்கிட்டே அவர் வாழ்க்கையை கடந்துருவாருன்னு நம்ம நினைச்சோம். ஆனா அவருக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை தேடிக்கிட்டாரு. அது ரேவதி மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க இவர் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி நினைப்பாங்க. இந்த சைடு நம்ம ரேவதி கண்டிப்பா கார்த்தியோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் தீபாவை பத்தி தெரிய வரதான் போகுது. ஏன்னா ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க. ஏன்னா இப்ப ரேவதி வந்து ஜானகி, மைதிலி இவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு ஜாலியா அவங்க பொண்ணு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. தீபாவோட போட்டோவுக்கு மாலையெல்லாம் மாட்டியிருக்கிறத நம்ம ரேவதியும் பாத்துடுறாங்க. இந்த சைடு நம்ம கார்த்திக் வந்து தீபாவை மறந்துட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவரை ரொம்பவே திட்டிக்கிட்டு இருக்கோம். பட் அவர் வந்து தீபாவை மறக்கல, அவர் மனசுல நினைச்சுக்கிட்டு தான் இருப்பாரு. ஏன்னா கார்த்திக் பண்ற விஷயம் யாருக்குமே தெரியாது. அவர் சைலண்டா தான் எல்லா காரியத்தையுமே சாதிப்பாரு. அதே மாதிரி தான் இப்ப நம்ம தீபாவோட அந்த கல்லறைக்கு போயிட்டு கார்த்தியை அடிக்கடி பூ வைக்கிறது, அது மட்டும் இல்லாம விளக்கேத்துறது, சாமி கும்பிடுறது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணாம இருக்க மாட்டாரு. இவ்வளவு நாள் நம்ம கண்ணில் காட்டாம இருந்திருக்காரு இந்த டைரக்டர். ஆனா இப்ப அதுக்கான நேரம் வந்துருச்சு. நம்ம கார்த்திக் வந்து அடிக்கடி ஒரு இடத்துக்கு போறத நம்ம ரேவதி நோட் பண்ணுவாங்க. இவர் எதுக்காக அடிக்கடி அந்த இடத்துக்கு போறாரு, சரி நம்மளும் இவரை ஃபாலோ பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை ரேவதி ஃபாலோ பண்ணும்போதுதான் கார்த்திக் வந்து தீபாவோட கல்லறைக்கு விளக்கேத்துறது அந்த மாதிரி விஷயம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது நம்ம ரேவதி பாத்துருவாங்க. அப்போ கார்த்திக் கிட்ட போயிட்டு, ராஜா நீ எதுக்காக இவங்க போட்டோவுக்கெல்லாம் மாலை போடுற, விளக்கேத்துற, உனக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து கார்த்திக் கிட்ட கேட்பாங்க. அப்போ கார்த்திக் வந்து இந்த இடத்துல உண்மையை மறைக்க முடியாது, அவங்களோட பாஸ்ட் லைஃப்பை பத்தி சொல்லதான் போறாங்க. ஏன்னா இப்போ நம்ம ரேவதி வந்து மைதிலி, ஜானகி இவங்க கிட்ட எல்லாம் வந்து கார்த்திக் தான் என்னோட ஹஸ்பண்ட் அப்படிங்கிற விஷயத்த காட்டிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து தீபாவை பத்தி சொல்ல மாட்டாங்க. இது வந்து ரேவதிக்கு தானா தான் தெரிய வரும். அது மட்டும் இல்லாம தீபாவை பத்தின விஷயம் எல்லாமே நம்ம ரேவதிக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா ஜானகி மைதிலிக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருப்பாங்க. தீபா இடத்துல இருந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துப்பாங்க. அதுக்காக தான் இப்ப ரேவதியை ரொம்ப க்ளோஸா அவங்க கிட்ட பழகுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ரேவதி வந்து தீபான்ற ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த டாபிக்கே காணாம். ஆனா இப்ப வந்து கார்த்தியோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் தீபா தான் அப்படின்னு கண்டிப்பா தெரிஞ்சிச்சுன்னா நம்ம கார்த்திக் வந்து அந்த குழந்தையை தத்தெடுத்து வளர்க்குறதுல எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் சொல்ல மாட்டாங்க. அப்ப ரேவதியோட ரூட்டும் கிளியர் ஆயிடும். ஸோ இதெல்லாம் நடந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும். எப்படா இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வரும், நம்ம ரேவதிக்கு வந்து தீபாவை பத்தின விஷயம் எல்லாம் எப்ப தெரிய வரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஆர்வமா பாத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.